அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை மாதத்தில் செய்ய வேண்டியவைகளை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கார்த்திகை மாதம் பிறந்து விட்டது. இம்மாதத்தில் வீடு முழுவதும் விளக்குகளால் அலங்கரிப்போம். திருவிளக்கு வழிபாடு இன்று நேற்று தோன்றியதல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் மக்கள் இறைவனை ஜோதியாக வணங்கி போற்றியுள்ளனர். சங்ககால இலக்கியங்கள் இந்த வழிபாட்டை கார்த்திகை விளக்கீடு என்று குறிப்பிடுகின்றன. பெண்கள் விளக்கு வழிபாடு செய்த நிகழ்வு அகநானூறு, நற்றிணை போன்ற 8 தொகை நூல்களில் கூட இடம்பெற்றிருக்கிறது. சங்க இலக்கிய ஆய்வாளர்கள் சிலர் கார்த்திகை மாதத்தையே முதல் மாதமாக கொண்டு தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்பட்டதாக கருதுகின்றனர். விளக்கில், அந்த திரு விளக்கில் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய சக்திகள் உள்ளன. தீப ஒளி தீய சிந்தனைகள் ஏற்படா வண்ணம் தடுக்கிறது. இதன் அடிப்பாகத்தில் பிரம்மா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமானும் வாசம் செய்கிறார்கள். திருவிளக்கின் உச்சி, முகங்கள் 5, தீப ஸ்தம்பம், தீப பாதம் ஆகிய 8 இடங்களில் சந்தன பொட்டும் அதன் மேல் குங்குமமும் வைக்க வேண்டும். இதனால் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். 8 பொட்டுகள் வைக்கிறதுக்கு தத்துவ ரீதியான காரணமும் இருக்கு. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் எனும் 5 பூதங்கள், சூரியன், சந்திரன் ஆகிய தெய்வங்கள், ஆத்மா என்னும் உயிர் தத்துவம் ஆகியவற்றை இந்த பொட்டுகள் குறிக்கின்றன. கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலையில் வீடுகளிலும் ஆலயங்களிலும் விளக்கேற்றி வழிபடுவது அக்னியின் வாயிலாக ஆண்டவனுக்கு அவிர்வாகம் அளிக்கும் பெரும் யாகத்திற்கு நிகரான பலன் தரக்கூடியது. தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்களிலாவது மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான 4 மணி முதல் 6 மணி வரையும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரை காலையில் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மையை தரும் மற்றும் பெரும் புண்ணியமும் உங்களுக்கு உண்டாகும். முன்வினை பாவம் விலகும். மாலையில் 4:30 மணி முதல் 6க்கு இடையே உள்ள பிரதோஷ வேளை சிவபெருமானுக்கும் நரசிம்ம மூர்த்திக்கும் மிகவும் உகந்தவை. இந்த வேளையில் தீபம் ஏற்றினால் திருமண தடை, கல்வி தடை நீங்கும் என்பது ஐதீகம். மற்றும் வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாள். தீபம் ஏற்றும் போது கிழக்கு திசையில் உள்ள முகத்தை மட்டுமே ஏற்றினால் நம்மை தொடரும் துன்பங்கள் நீங்குவதுடன் மக்களிடையே நன்மதிப்பு கிடைக்கும். மேற்கு திசையில் உள்ள முகத்தை மட்டும் ஏற்றினால் சகோதரர்களிடையே ஒற்றுமை ஏற்படும், கடன் தொல்லைகள் விலகும், பெரும் செல்வமும் வேண்டுவோர் வட திசையில் உள்ள முகத்தை ஏற்ற வேண்டும். தென் திசையில் உள்ள முகத்தை ஒருபோதும் ஏற்றக்கூடாது. எதிர்பாராத தொல்லைகளும் கடன்களும் பாவங்களும் கூடும். கிரக தோஷங்கள் விலகி சுகம் பெற சுத்தமான பசு நெய்யினால் தீபம் ஏற்றுங்கள். கணவன் மனைவி உறவு நலம் பெறவும் மற்றவர்களின் உதவி பெறவும் வேப்பெண்ணெய் தீபம் உகந்தது. அவரவர்கள் தங்கள் குலதெய்வத்தின் முழு அருளையும் பெற வழி செய்வது மணக்கு எண்ணெய் தீபம். நல்லெண்ணெய் தீபம் என்றுமே ஆண்டவனுக்கு உகந்தது. நவகிரகங்களை திருப்தி செய்யவும் ஏற்றது. செல்வம் பெற மனதில் தெளிவும் உறுதியும் ஏற்பட வேண்டுவோர் சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். செல்வங்கள் பெற விரும்புவோர் வேப்பெண்ணெய், இலுப்ப எண்ணெய், நெய் மூன்றையும் கலந்து தீபம் ஏற்றுங்கள். இந்த எண்ணெய் கூடாதுன்னா கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், பாமாயில் இதை வச்சு ஒருபோதும் நம்ம விளக்கேற்றக்கூடாது. அது நமக்கு தெரியும். மனக்கவலையும் தொல்லைகளையும் பாவங்களையுமே பெருக்க வல்லவை இந்த எண்ணெயோட தீபங்கள். அதனால இதை வந்துட்டு ஒதுக்கிடுங்க. விளக்கிற்கு திரியும் ரொம்ப முக்கியமானது. சுகங்களை கூட்டும் தன்மை கொண்டதுதான் பஞ்சு திரி. முற்பிறவியின் பாவங்களை அகற்றி செல்வத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேத்துங்கள். மழலை பேரிலேயே என எங்குவர் வாழை தண்டு திரி போட்டு விளக்கேத்துங்கள். செய்வினைகள் நீங்கவும் நீடித்த ஆயுள் பெறவும் வெள்ளருக்கு பட்டை திரியில விளக்கேத்துங்கள். முழு முதற் கடவுளான கணேச பெருமானுக்கும் உகந்தது இது. இதனுடைய வரலாறு பற்றி தெரிந்து கொள்ளலாம். தமக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் உண்டான போது அந்த போட்டிக்கு நடுவராக வந்து சிவன் ஒரு பெரும் ஒளியாக எழுந்து நின்று ஒளியின் அடியை விஷ்ணுவும் உச்சியை பிரம்மனும் காண வேண்டும். அப்படி யார் முதலில் பார்க்கிறார்களோ அவர்களை பெரியவர் என்று மாயக்குரல் ஒன்று கூற அதை ஏற்றுக்கொண்ட இருவரும் தமது பயணத்தை தொடங்கினர். அன்னப்பறவையாக உருமாறிய பிரம்மன் பறந்து உச்சியை தேடினார். பன்றியாக உருமாறிய விஷ்ணு நிலத்தை துளைத்துக் கொண்டு அடியை தேடினார். இருவரும் பல ஆண்டுகள் பயணித்தும் தங்கள் இலக்கை அடையவே முடியவில்லை. கடைசியில் தமது தோல்வியை இருவருமே ஒப்புக்கொண்டார்கள். அப்படி சோதி பிழம்பாக சிவன் தோன்றியதை அனைவருக்கும் காட்ட வேண்டும் என இருவரும் கோர அதை சிவன் ஏற்றுக்கொள்கிறார். அதன்படி ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை நாளில் ஜோதியாய் வெளிப்பட்ட நாள் தான் கார்த்திகை தீப திருநாள். சப்தரிஷிகளின் மனைவிகளின் அழகில் மயங்கிய அக்னி பகவானுக்கு அந்த பெண்கள் மீது அடக்க முடியாத மோகம் உண்டானது. அதை பற்றி தெரிந்து கொண்ட அவனது மனைவி சுவாகாதேவி தனது கணவன் முறை தவறி நடந்து கொண்டால் சப்த ரிஷிகள் சபித்து விடுவார்கள் என்று எண்ணி பயந்து போனாள். அதனால் தானே 6 ரிஷிகளின் மனைவிமார்களைப் போல் உருவத்தை மாற்றிக்கொண்டு தன் கணவன் ஆசையை நிறைவேற்றினாள். ஆனால் வசிஷ்டரின் மனைவி அருந்ததியைப் போல அவளால் உருமாற முடியவில்லை. எனினும் சுவாகாதேவி கொண்ட 6 உருவத்திற்கும் கார்த்திகை பெண்கள் என்று பெயர். இப்பெண்கள் தான் முருகனை வளர்த்தார்கள் என்ற ஒரு கதையும் இருக்கிறது. முதல் சோதனை. கார்த்திகை மாதத்தில் ஏற்றப்படும் திருவண்ணாமலை ஜோதி மிகவும் பிரபலமானது. பௌத்த சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஆமணக்கு விதையிலிருந்து நெய் எடுக்கலாம் என கண்டுபிடித்தனர். இதை ஒரு துணியில் நனைத்து தீ வைத்த போது பிரகாசமான வெளிச்சம் கொடுத்தது. அந்த காலத்தில் இப்போது இருப்பது போல் லைட் எல்லாம் கிடையாது. இரவில் எங்கு பார்த்தாலும் இருட்டுதான். ஏனென்றால் இரவில் விளக்கு ஏற்றும் பழக்கம் அப்போது இல்லை. காய்ந்த மரத்தை வெட்டி தீ மூட்டி அந்த வெளிச்சத்தை தான் பயன்படுத்தி வந்தார்கள். எனவே இந்த கண்டுபிடிப்பு பற்றி மக்கள் மன்னனிடம் கூறினர். முதலில் பயந்த மன்னனுக்கு பின்னர் அந்த நெய்யை சோதித்து பார்க்க ஆர்வம் வந்தது. இதற்காக நகருக்கு பக்கத்தில் இருந்த அண்ணாந்து என்ற குன்றின் உச்சியில் ஒரு பெரிய பள்ளத்தை வெட்டினான். அதில் இந்த ஆமணக்கு எண்ணெயை அதிகளவில் ஊற்றி பெரிய திரியை ஏற்றி கொளுத்தினான். அந்த வெளிச்சத்தால் எந்த விலங்கிற்கும் மனிதர்களுக்கும் தீங்கு ஏற்படவில்லை என்ற நம்பிக்கை பிறந்தது. எனவே மக்கள் அனைவரும் தங்கள் வீடுகளில் ஆமணக்கு நெய்யை பயன்படுத்தி தீபம் ஏற்றிக்கொள்ள அனுமதித்தான். அப்படி ஆமணக்கு எண்ணெய் சோதிக்கப்பட்ட இடம்தான் அண்ணாந்துமலை அப்படின்ற திருவண்ணாமலை. கடும் தவம் மேற்கொண்ட அன்னை பார்வதி தேவி கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி நாளில் தான் இறைவனது இடப்பாகத்தை பெற்றார். அப்படி ஈசன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்த தலம்தான் திருவண்ணாமலை. கார்த்திகை மாத துவாதசி நாளில் துளசி தேவி மகாவிஷ்ணுவை திருமணம் செய்து கொண்டதாக ஐதீகம். எனவே கார்த்திகை மாதம் முழுவதும் துளசி தலங்களால் மகாவிஷ்ணுவை அர்ச்சித்து வழிபட்டு வந்தால் ஒவ்வொரு துளசி தலத்துக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் இருக்கிறது. நவக்கிரக மூர்த்திகள் விரதம் அனுஷ்டித்து வரம் பெற்ற கார்த்திகை ஞாயிறு விரதத்தை முதல் ஞாயிறு தொடங்கி 12 வாரங்கள் கடைபிடித்தால் நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி சிவசக்தியின் பேரருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ணுங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.